நான் உன்னை நேசிக்கிறேன் என்று நீ அறியும்படிக்கு உனக்கு நான் முன்னமே சொன்னதை இப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கேரீத்தாற்றின் தண்ணீர் வற்றினாலும் காகத்தின் வரவு நின்று போனாலும் உன்னை ஒரு நாளும் சத்துருவின் கைகளுக்கு ஒப்புக் கொடுப்பதில்லை என்று உனக்கு நான் சொல்லவில்லை. நீதிமான் கைவிடப்பட்டதும் இல்லை, நீதிமானின் சந்ததி அப்பத்துணிக்கைக்கு இறப்பதும் இல்லை. உன் பிள்ளைகளை நான் இறக்க விட மாட்டேன், நான் கைவிட மாட்டேன் என்று உனக்கு நான் சொல்லவில்லையா? உயரடைக்கலத்தில் என்னை வைத்தவரே, உந்தன் நாமத்தை நம்பிடுவே. உம்மை அல்லாதி பூமியில் யாரையும் நம்பிடே, உயிருள்ள தெய்வமே நீ. உம்மை அல்லாதி பூமியில் யாரையும் நம்பிடே, உயிருள்ள தெய்வமே நீ. இன்னைக்கு ராத்திரி அநேக பிள்ளைகள் இந்த மைதானத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது, அவர்களுக்காக கர்த்தருடைய கரம் எங்கேயோ ஒரு இடத்தில் கிரியை செய்து கொண்டிருக்கிறது.